அருட்பெரும் ஜோதி. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகியே நமோ நம. இத்தனை வார்த்தைகளால் சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் அது நம் தெய்வம், நம் குலதெய்வம். குலதெய்வத்துக்கிட்ட மட்டும் சரியா ஒருத்தர் மனமுருகி கண்ணீர் மல்கி தாயே என் சங்கடத்தை பிரச்சனையை போக்கித்தான்னு கேட்டீங்கன்னா அவ போக்கி தருவா. அந்த தெய்வத்தை நீங்க ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதி என்று எப்படி குடும்பத்துல வசியம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல சொல்ல இருக்கின்றேன். வரும் Mar 15 சனிக்கிழமை குலதெய்வ வசிய நாள். வீட்டுல 7 நிமிடம் செய்ய வேண்டிய ஒரு சூட்சமத்தை சொல்றேன். உங்க வீட்டு வாசல்ல குலதெய்வம் வந்து நிப்பா, உங்க கஷ்டத்தை போக்குவா. என் குலதெய்வமான கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இதை ஏதாவது விதத்துல யாரு பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கஷ்டமாவது இந்த பதிவை பார்க்கறதுனால சரியாகணும் அப்படிங்கிறத என் குலதெய்வத்துக்கிட்ட, நான் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன். வரும் சனிக்கிழமைங்க பங்குனி பறக்குது. பங்குனினாவே கல்யாண மாதம், பங்குனினாவே செலிப்ரேஷன் மாதம், பங்குனினாவே திருக்கல்யாண மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல தொடங்கக்கூடிய முதல் நாளே உங்க குடும்பத்துல எல்லா சௌக்கியங்களும் சௌபாகியங்களும் காரிய சித்திகளும் ஏற்படணும்னு வேண்டி செய்யக்கூடிய ஒரு பூஜை தான். மாசத்துக்கு ஒரு பூஜை ஒழுங்கா செஞ்சாலும் அது திருப்பூஜைன்னு சொல்லக்கூடிய குலதெய்வ வசிய பூஜை தான். அந்த திருப்பூஜையை நீங்க எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன். சனிக்கிழமை காலையில எந்திரிச்சு ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும், பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிக்கணும். குளிச்சதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல ஒரு வாழை இலையிலையோ அல்லது ஒரு தட்டுலையோ பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல ஒரு சொம்போ அல்லது ஒரு கும்பத்துலையோ பாதி அளவு தண்ணீர், அதற்கப்புறம் பன்னீர். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், உங்க வீட்டை சுத்தி 1 கிலோமீட்டருக்குள்ள என்ன தெய்வீக சூட்சம பொருட்கள் இருக்கோ அந்த தெய்வீக சூட்சம பொருட்கள், அதாவது வில்வம், வேப்பிலை, அதற்கப்புறம் அருகம்புல், அதற்கப்புறம் எலுமிச்சம்பழம், இதையெல்லாம் அந்த கும்பத்துக்குள்ள போட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பும் கொஞ்சோண்டு மஞ்சளும், அதற்கப்புறம் பிரியாணி பட்டை, பிரியாணி இலை, இதையெல்லாம் போட்டு எலாச்சியும் போட்டு ஏலக்காயும் போட்டு அதற்கு மேல ஒரு முழு தேங்காய் நல்ல மஞ்சள் தேய்ச்சி 5 ரூபா காசை ஒட்டி அதற்கு மேல புனுகும் குங்குமமும் வச்சுக்கணும். மல்லிப்பூவை சூட்டிட்டு அதற்கு முன்னாடி 2 குத்து விளக்கு ஏத்திட்டு குத்து விளக்குக்கும் பொட்டு வச்சு பூ வச்சுட்டு அதற்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்து அரிசியில பச்சரிசியில மஞ்சள் கலந்த அச்சதையையும் அதுக்குள்ளேயே ஒரு 16 காசையும் போட்டு வச்சுட்டு அந்த கும்பத்துக்கு நீங்க ஓம் ஸ்ரீம் இந்த வார்த்தை உங்களோட குலதெய்வத்தை பேரு சொல்லி வசி வசி. இப்ப என் குலதெய்வம் காமாட்சி அம்மன். ஓம் ஸ்ரீம் காமாட்சி அம்மனே வசி வசி. ஓம் ஸ்ரீம் காமாட்சி அம்மனே வசி வசி. இந்த மந்திரத்தை 108 முறை அழுது கேளுங்க, அழுதுருங்க. தாயே எனக்கு நல்லதத்தான் உரிமையா கேளுங்க, சண்டை போட்டு கேளுங்க, திட்டி கேளுங்க, கெஞ்சி கேளுங்க, கேளுங்க, என்ன வேணுமோ கேளுங்க. உலகத்துல நீங்க கேட்டதை கொடுக்கறது நம்ம தாய் தான். எப்படி ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த தாய் வந்து தாய்ப்பால் கொடுப்பாளோ அதன்படியே நீங்க கெஞ்சி கேட்டா உங்க குலதெய்வம் உங்களுக்கு கொடுப்பா. என்ன வேணாலும் கொடுப்பா. உண்மையா நேர்மையா இருந்தா போதும். கேட்டு இந்த மந்திரத்தை 108 முறை. அதற்கப்புறம் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் கற்பூரம் ஆரத்தியை காமிச்சிட்டு அபிராமி அந்தாதியில வரக்கூடிய தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் என்ற மந்திரத்தை முழுமையா ஒரு முறை சொல்லி உங்களோட ஆசைகளை எல்லாம் சொல்லி ஒரு தேங்காயை உடைச்சு வாழைப்பழத்தை வச்சு கற்பூரம் ஆரத்தி காமிங்க. இதுல பிரசாதமாக கண்டிப்பாக நவதானிய சுண்டலும் பொரியும் வைங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சூண்டு சுண்டலும் நிறைய பொரியும் கலந்து உங்க வீட்டுல இருக்கக்கூட பூஜை ரூம்ல எல்லாம் நல்லா தூவி விடுங்க. அதற்கப்புறம் உங்க வீட்டை சுத்தியும் தூவி விடுங்க. ஏன்னா வீட்டை சுத்தி இந்த மாதிரி பூஜைகள் செய்யும் போது தேவதைகள் வரும். அந்த தேவதைகள் அதை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டுல இருக்க வேண்டிய நேர்மறை சக்திகளை மட்டும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகும். ஸோ இதைய நமது அன்பர்களும் நண்பர்களும் வரும் சனிக்கிழமை கண்டிப்பா செய்யுங்க. உங்க குடும்பத்துல எப்ப குலதெய்வம் ஆக்டிவா இருக்காங்களோ அப்பவே குடும்பத்துல இருக்கிற அனைவருக்குமே வெற்றி கிடைக்கும். எப்ப குலதெய்வம் டீஆக்டிவேட்டடா இருக்காங்களோ அப்ப அந்த குடும்பத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்காது. எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு தான் ஜெயிக்க வேண்டியது இருக்கும். ஸோ குலதெய்வத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய இந்த தெய்வீகமான எளிய நம்மளோட கிராமத்து வழிபாட்டை நீங்க அனைவரும் செய்யுங்க. குலதெய்வத்தை வழிபடுங்க, அவங்கள பிடிச்சுக்கங்க, அவங்க காலை பிடிச்சு கேளுங்க. உங்களுக்கு வேண்டது வேண்டப்பட்டியே தரும். அந்த தர வேண்டும் என என் குலதெய்வத்தையும் வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கிறேன். நீங்க யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க, உங்க குலதெய்வத்தோட பேரை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் சனிக்கிழமை கோயம்புத்தூர்ல குலதெய்வம் பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் நான் பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்க கோயம்புத்தூர்ல என்னை தனிப்பட்ட பர்சனல் கன்சல்டிங்ல சந்திக்கலாம். என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். திருப்பதி ஏழுமலையில எப்படி செல்வம் ஆகர்ஷணம் ஆகுதோ அதற்கு காரணம் கொங்கண சித்தர். அந்த கொங்கண சித்தர் ஒவ்வொரு தனி மனிதனும் திருப்பதி போலவே செல்வ செழிப்பான மாற்றத்தை அவன் வாழ்க்கையில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அருளும் பொருளும் பெருக்கக்கூடிய வாழைக்கும்மி கல்பத்தரு ரகசியத்தை நான் ஒரு நாள் பயிற்சியா பல ஊர்கள்ல சொல்லி தந்துகிட்டு இருக்கேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை சேலத்துல நடக்குது. சேலம் சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஆத்தூர், மேட்டூர், ஈரோடு, பவானி போன்ற ஏரியாக்கள் இருக்கிற அனைவருமே வரும் ஞாயிற்றுக்கிழமை சேலத்துல வந்து என்னை சந்திங்க. இந்த பயிற்சியில கொடுக்கக்கூடிய ஒரு மந்திர யந்திர தீட்சை உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டத்தையும் போக்கும், உங்களுக்கும் போக்கியே தீரும். இதுல கலந்து கொள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
Mar 16 சேலத்தில் நடக்குது. ஏப்ரல் 6ஆம் தேதி சென்னையில் நடக்குது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், வாழ்க. வரும் திங்கட்கிழமை அற்புதமான 57வது மாத கடன் போர்க்கும் யாகம் ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். யாகம் முடிச்சுட்டு நான் நேரா சபரிமலை போக இருக்கின்ற சபரிமலை பிரசாதமும் யாகத்துல வச்சு ஒரு தெய்வீகமான ஒரு மணியும் உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். உங்க பேரையும் சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அனைவரையும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு செல்வ செழிப்புகள் பெருகட்டும், குலதெய்வத்தின் அருள் முழுமையாய் கிடைக்கட்டும். வாழ்க.